நிறைய படத்துல நான் வந்து இது பார்த்திருக்கேன். ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலாம், ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிட்டே இருப்பாங்க. எதுக்கு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணும், பொய் சொல்லி கல்யாணம் பண்ணா என்னதான் இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது இது ஒரு வழி மாறிய பழமொழி அப்படின்னு. சரி, உண்மையான பழமொழியை பார்ப்போமா?
Sing in the rain. I am sing in the rain. I want more in the rain.
ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலாம். ஆமாங்க, இது ஒரு வழி மாறிய பழமொழி. உண்மையான பழமொழி என்ன அப்படின்னா, ஆயிரம் பேரிடம் சொல்லி கல்யாணம் பண்ணலாம். ஆயிரம் பொய் இல்ல, ஒரு கல்யாணத்தை நடத்துறதுக்கு எக்கச்சக்கமான பொய் சொல்லணும்னு அவசியம் இல்ல. அந்த பொய்ங்கிற வார்த்தை அங்க தப்பு, போய் அப்படிங்கிறது அப்படிங்கறதுதான் கரெக்ட். ஒரு கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா எல்லாரையுமே போய் இன்வைட் பண்ணுவோம்ல, அதான் ஆயிரம் பேரிடம் போய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணலாம். ஒரு கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா ஆயிரம் பேரை போய் இன்வைட் பண்ணி கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கறதுதான் கரெக்டான பழமொழி. இன்னொரு பழமொழி பாத்துருவோமா? கள்ளக்கண்டா நாயக்கானும், நாயக்கண்டா கள்ளக்கானும். இது நிறைய கவுண்டமணி செந்தில் காமெடியில பாத்திருப்போம். ஆனா இதுக்கு வந்து இது பழமொழி கரெக்ட் அப்படின்னு ஒரு சில பேரும், இந்த பழமொழியில ஒரு சின்ன திருத்தம் இருக்கு அப்படின்னு பல பேரும் சொல்றாங்க. திருத்தத்தை முதல்ல பாத்துடலாம். கல்லை கண்டால் நாயகனை காணும், நாயகனை கண்டால் கல்லை காணும் அப்படின்னு. சரி, இது என்ன கல்லை கண்டால் நாயகனை காண்டும்? நாயகன் அப்படிங்கிறத கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஒரு கல்லுல கடவுளை வந்து சிற்பி வந்து செதுக்கும் போது நிறைய பேருக்கு வந்து தூரத்துல இருந்து பார்க்கும்போது அது கடவுளா தெரியும். ஆனா சிற்பிகள்லாம் செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு அவங்க அந்த கடவுளை எந்த மாதிரி கல்லுல செதுக்கிருக்காங்க அப்படின்னு ஆராய்வாங்க. சோ சிற்பிக்கு அது எந்த மாதிரி கல்லுன்னு தெரியணும், மீதி எல்லாருக்கும் அந்த கடவுள் அந்த கல் இல்லாம கடவுளா தெரிவாங்க. இதுதான் இது. சரி, கல்லை கண்டால் நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும் அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு பழமொழிதான். ஆஹ் ஒரு நாய் வடிக்கப்பட்டிருக்கு கல்லுல, அதை பார்க்கும்போது தூரத்துல இருந்து பார்த்தா அது கல்லா தெரியும். ஆனா சிற்பிக்கு மட்டும்தான் அது என்ன கல்லு அப்படிங்கறது தெரியும். இதுதான் இன்னியோட ரெண்டு வழிமாறிய பழமொழிகள். வேற ஒரு பழமொழி இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை எக்ஸ்பிளைன் பண்றேன். பாய்.